அனைவருக்கும் வணக்கம். இது லேர்னிங் இம்பேக்ட் சேனல். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேளாண் வகை பயிரிடும் பகுதிகள். வேளாண் வகை பார்த்தீங்கன்னா நிறைய வேளாண்மை, நிறைய டைப்ஸ் வேளாண்மைஸ் இருக்குது. இப்போ ஒரு மூணு வேளாண்மை மட்டும் பார்க்கலாம். தீவிர தன்னிறைவு வேளாண்மை. இந்த தீவிர வேளாண்மை ஒரு டைப்பு, தன்னிறைவு வேளாண்மைன்றது ஒரு டைப்பு. இந்த ரெண்டு வேளாண்மையும் எந்தெந்த பகுதிகளில் பயிரிடுறாங்கன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் சில பகுதிகளை, அது தவிர்த்து அனைத்து பகுதிகளும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பின்பற்றப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தோட்ட வேளாண்மை பார்த்தீங்கன்னாலே, தோட்ட வேளாண்மைனாலே மலைகள் அந்த இடத்துல தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை சரிவுகளில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கலப்பு வேளாண்மை அப்படின்னா, ஆக்சுவலி கலப்பு வேளாண்மை அப்படின்னா ஒரே ஒரு வயலில் நிறைய டைப்ஸ் ஆஃப் பயிர், கால்நடைகள், மீன் வகைகள், தேனீ வளர்ப்பு, இதெல்லாமே ஒரே ஒரு விவசாய நிலத்தில் பண்ணுறது தான் கலப்பு வேளாண்மை. இந்த கலப்பு வேளாண்மை எந்தெந்த இடத்துல பண்ணுறாங்கன்னு பாருங்கள். காவிரி தென் பெண்ணை ஆற்று படுக்கையில் இந்த கலப்பு வேளாண்மையை பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.